மயில் ராவண அண்ணா, மயில் ராவண அண்ணா.
நல்ல சம்பளம் இருந்தாரு.
சரி ஐயா.
இந்த பையன்
அண்ணா, ஏன்னா
ஐயோ
ஏய் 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 என்னடா யாருங்க என்ன ஏன் என்ன
வேண்டாம் என் வார்த்தை கேளு.
ஆ இந்த உலகத்தில் அவனு ஐம்பத்தாறு தேசத்திலையும் எவனும் மயில் அவன் சொன்னதே கிடையாது.
மைய ராவணன் அவனே என் பேரை சொல்லுகிறது.
ஆனா நீ ஏன் சொல்ற?
அதெல்லாம் வெதல தராதல பாதாளம் என்று சொல்லக்கூடிய கீழே ஏழு உலகம்.
ஆ ஆ
அந்த ஏழு உலகத்திலும் மயில் ராவண அண்ணா அப்படின்னு பேர் சொன்னது கிடையாது.
மயில் ராவணன்.
நீ சொல்றியே என்ன என்ன நீ சொல்றியே, இந்த பாதாள இலங்கையிலோ அந்த ஏழு உலகத்திலோ யாரும் சொன்னது கிடையாது.
இப்ப என்ன சொல்லு? ஆ
ஆ
ஆமாமா,
நீ சொல்றியே அப்படின்னு கேட்கிறாயா?
ஆ
நான் சொல்லல அண்ணா.
பின்னா சொல்றது
அப்ப யார் சொன்னது?
இந்த நாடகத்தை எழுதுற புண்ணிவான் சாலை கிருஷ்ணசாமி எழுதியிருக்கார்.
யாரு?
சரி
இந்த இந்த மயில் ராவணன்
அவர் தான் போட்டிருக்கிறார்.
எல்லாரும்
தானே?
வேண்டா என் வார்த்தை கேளண்ணா, மயில் ராவண அண்ணான்னு அவர் தான் போட்டிருக்கார்.
எழுதுறமா ஏட்ட கட்டா படிச்சவன் பாட்டு கட்டா மாத்தி பாரு.
ஆ ஆ மாத்தேன்.
அண்ணா அதை மாத்தி சொல்லணா.
ஆமா, ஏன் எழுதணும் ஏற்ற கடத்தானா பா பாடணும் பாட கடத்தானா அப்படின்னு நம்ம ஒண்ணு எப்படி இருக்குது பாரு.
அந்த சாலை கிருஷ்ணசாமி எங்க இருக்காரோ? ஆ பாத்தியா?
நாடுறான் நாடுறான்.
ஆ அதனால்தான் இதை எழுதுனாரு இல்லையா யாரு?
ஆ ஆ ஆமா,
சாலை கிருஷ்ணசாமி. நீ அவர்கிட்ட போய், நீ என் அண்ணனை போயிட்டு, நீ
யாரு என்ன மத்துருக்கு அந்த ஆள் செத்துட்டான். சுடுகாட்டுக்கு என்ன போய் சொல்றியா? ஒண்ணு போய் சொல்லு போ.
சரி என் அண்ணனை அனுப்பி வை. அங்க போயிட்டு அந்த
யாரு? ஆ
நான்
சாலை கிருஷ்ணசாமியை பார்த்து, யோ ஏன் என் மயில் ராவணன் எழுதுனா அப்படின்னு சொல்லி அந்த வரியை மாத்த சொல்லு.
ஆ ஆ ஆ போ.
போ போயிட்டு வா.
நான் சாவ
அண்ணா
மாத்தி பாடு, மாத்தி பாடு, பாடு வாங்க.
சரி அண்ணா, மாமா சரி பாரு அண்ணா. வேண்டா என் வார்த்தை கேளண்ணா, எனது அண்ணா சொந்த அண்ணா, வேண்டா என் வார்த்தை கேளண்ணா, வேண்டா என் வார்த்தை கேளும் மாண்டால் துரிதம் ஆண்டவனாக வந்த ஹரிராமன் சபையே ஆகும். அண்ணா உன் சொல் பிரகாரம் அந்த வரியே மாத்திட்டண்ணா.
யா சரி, வேண்டாம் என் வார்த்தை கேளு.
அத்த கேளண்ணா, எனது அண்ணா, என் சொந்த அண்ணா.
ஆ
இந்த அம்மா வேஷம் கட்டாங்க மாத்தி பாருங்கன்னு சொல்லி மாத்தி பாருங்கன்னு சொல்லிட்டேன்.
சரி,
அந்த அம்மா திறமையில மாத்தி போயிட்டாங்க.
ஆ
இதே வேற ஒருத்தர் கொண்டு போய் ஆடு ஆட்டம்.
ஆ
அவன் எப்படி இந்த மாத்தி போடுறான் பார்ப்போம்.
ஆ அப்ப அங்க ஆட சொல்லாத தெரிஞ்சுதாண்டா.
உதை தான் வாங்கணும் வாங்கிட்டேன். ஆ ஆமா.
ஆ
ஆண்டவனாச்சே
ஹரிராமனாக வந்த ஆண்டவன் அவனே ஆச்சே.
அப்ப நாங்க யாரு?
அவரை எதிர்த்தால் அழிவு காலம் அண்ணா.
ஆ
இரு இரு, அவரை எதிர்த்தால் அழிவு காலம் நிச்சயம்.
நாங்க யாரு?
ஆமா.
ஏய், யார் எங்களுக்கா?
அண்ணா
அடி வேண்டாம் சொல்றேன், விட்டு விடு வேணும்.
கோபப்படாதங்க அண்ணா.
என்னையா? ஆ அதானே.
அவன் ஆண்டவனா நான் யாரு? கடவுளுங்க கடவுள் கடவுள்.
ஆ ஆ
என்ன இப்படி வந்து ஐயோ,
அண்ணா ஒரே வார்த்தை சொல்றேன் கேளு.
கை கட்டி நிக்கிறாங்க. என்ன
மும்மூர்த்திகளும் சேர்ந்து ஒரே உருவமாக பிறந்திருக்காரா இந்த ராம அவதாரத்தில்?
ஆ
சிவன், விஷ்ணு, பிரம்மா மூன்று பேரு சேர்ந்து ஒரே உருவாக ராமனாக அவதாரம் எடுத்திருக்காங்க.
ஆ பிரம்மா ஆ ஆ
இப்ப கூட பாருங்க, சிவனுடைய எழுத்தில் ஒன்று ராமா ராமன் அப்படின்றதுக்கு சிவன் சிவபெருமானுடைய பேர்ல ஒரு எழுத்தும், பிரம்மாவுடைய பேர்ல ஒரு எழுத்தும், ஆஹ் விஷ்ணுடைய பேர்ல ஒரு எழுத்தும், மூணு பேரு எழுத்து மூணு எழுத்து எடுத்து ராமன் பேர் வச்சிருக்காங்கன்னா.
ஒன்று ரா ஆ ஒரு ஏகம் ஆ ஆ ஆ ஆ ரா ம இ ராமன்.
ஆ ஆ ஆ அப்போ ராய நாராயணா அதுல ரா வருதா?
ஆமா. ஆ ஆ ஆ நா ஆமா.
அப்போ பிரம்மா மா மா வருதா?
ஆ ஆ ஆ ஆமாம்மா.
சிவன் இன்னு.
ஆ என்ன?
அப்ப கடைசி வரி பாருங்க, இன்னு.
ஆமா.
முதல் எழுத்து விஷ்ணு, நடு எழுத்து பிரம்மா, கடைசி எழுத்து சிவன்.
விஷ்ணு, ஆ பிரம்மா, ஆ சிவன்.
மூன்று பேர் எழுத்தையும் ஒன்றாய் கூட்டி ராமன் பேர் வச்சிருக்காங்களே, அவரை எதிர்த்தால் நம்ம உயிரோடு இருப்புமா?
ஆ ஆ ஆமா. ஆ
கொண்டாட்டி புள்ளிக்கு உதவுமா?
ஆ நம்ம ரெண்டு பொண்டாட்டி கூட படுப்புமா?
கொண்டாடி உக்கார வை.
அண்ணா சரியா அண்ணையே?
ஏய், இந்த மும்மூர்த்தி எழுதக்கூடிய சக்தி எனக்கு இருக்கிறது.
ஆ
உக்கார வை ராமனாவது.
சரி அண்ணா, சரி அண்ணா, சரி அண்ணா, சரி இரு.
மரியாதை விடிந்தால் வெள்ளிக்கிழமை.
அவர்களை பலி கொடுக்கணும்னு சொல்ற, அவரு கொண்டு வரணுமே, அது உன்னால முடியாதே.
ஆ
அதுக்கு ஆளு போயிட்டான்.
யாரு?
யாரு
ரவி, நீ போயிருந்தியா?
நான் ஐயோ என்ன?
இந்த கெட்டிக்கார பையன் இல்ல, அவன் போயிட்டானா?
யார் தெரியுமா ஆளு?
அவன் போயிட்டான்.
யாரு?
என்னுடைய மச்சாங்க பாரு, ஊசி முக்க அவனை அனுப்பிச்சிட்டான்.
ஆ ஆ ஏன் வீட்டுக்காரா?
ஆ
ஆமா,
புது கல்யாணம் ஆச்சுடா, அந்த ஆளு முகத்தை கூட பாக்கலடா.
ஆ ஆ ஆ
அப்போ அங்க சென்று வெற்றியோடு வந்தாதான் ரவி.
ஆமா.
அப்படி ஏதாவது யாரை கூட ஆ ஏடை கூட நடந்தா என்ன ஆகும்?
ஓட சொல்றான். ஆ ஆ ஆ அதானே.
அதனால சரி இவன் போக வேண்டியது,
ஆ ஆ அத நீ போறது
ஆமா, உங்க ஆடு மாடு மேய்க்கிறேன்.
என் பொண்டாட்டியா இருப்ப. அண்ணா ஒன்னும் சொல்லல அண்ணா, ஒன்னும் சொல்லல அண்ணா.
சரி போ, மழை கிளம்பட்டா.
சரி அண்ணா, சரி
டேய் டேய் எலும்புல.
கிளம்பு.
டேய்
சரி, இங்க வாண்ணா, இங்க வாண்ணா அண்ணா, அண்ணா அங்க வா.
என்னடா பண்ண?
இப்போ ரவி, இப்ப என்ன டைம்?
ஓ பன்னெண்டு பன்னெண்டு
பன்னெண்டு மணி ராத்திரிக்கு சென்று கங்கா தேவியை ஜலம் குடத்தில் எடுத்தால்
ஆ ஆ இப்போது பன்னெண்டு மணி நேரத்தை கங்கை உறங்கிக் கொண்டிருப்பாள்.
பன்னெண்டு மணியிலிருந்து மூணு மணி வரையில் அந்த அம்மா உறங்கக்கூடிய நேரம் இப்ப கூட.
ஆ ஆமா ஆமா கங்காதேவி.
ஆமா, இந்த நேரத்தில் சென்று கங்கையை குடத்தில் மொண்டால் அப்ப கங்கா தேவிக்கு நித்திர பங்கு வரும் அல்லவா?
அசையாமல் ஆ ஆ தூக்கம் தெளிந்து அவர் சாபத்தை கொடுத்து விடுவார்.
ஆ ஆ இது இது தெரியுதா?
ஏய், உனக்கு அந்த கவலை வேண்டாம்.
ஆ ஆ
இங்க இருந்து கொடை எடுத்து கொண்டு போய்
ஆ
இது ஆ
நதிக்காரில் வைத்து விட்டு அதை பார்த்தாயா
ஆ
ஆ ஆ
அண்ணா மயில் ராவணா அப்படி என் பேரை சொன்னால் போதும்.
அவ திட்டுக்கு ஏறி உட்காருவா.
எப்படி எப்படி
திட்டுக்கு எழுந்து
ஆ
எப்படி கூப்பிடணும்?
அண்ணா மயில் ராவணன் அண்ணா அப்படி என்று கூட்டால்
ஆ
அவனு கூட்டா போதும்.
போதும்.
ஆ
கங்கை மயில் ராவணன் தான் வந்துட்டான்.
சரி ரவி, என் அண்ணன் சொல் பிரகாரமே இருக்கட்டும்.
ஆ கூடு பாரு.
இப்ப கொடை எடுத்துக்கிட்டு நதிக்கரையில வந்ததே வச்சுக்க.
ஆமா
இப்ப கொடுத்த நதிக்கரையில கரை மேல வச்சுட்டேன்.
ஆமா ஆ கூப்பிடு.
இப்ப அதை டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். அண்ணா மயில் ராவண அண்ணா, மயில் ராவண அண்ணா.
ஐயோ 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 ஐயோ
ஐயோ, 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 ஐயோ. கூப்பிடலாமா? என் பேரை சொல்லுமா?
வயிற்றுக்கு என்னதான் தின்றீங்க?
யார் நான் வக்கீல் சொல்றேன்.
இப்ப என்ன சொன்னாரு அண்ணா?
ஆ என் பேர சொல்லு.
அதான் இப்ப இப்ப சொன்ன
ஏய், இங்க சொல்லக்கூடாது, நதிக்கரையில போய் சொல்லணும்.
ஆ ஓ, இது வேறயா?
அங்க போய் சொன்ன உடனே மயில்ராவனா அப்படி கத்து.
ஆ ஆ ஆ
ஓ மயில்ராவன் உண்டான பயந்து அந்த கங்கா ஏந்திக்குவான்.
ஆ அது சரி. அப்படியே சாபம் கொடுத்தாலும்
இது இது எங்களுடைய கருத்து என்ன தெரியுமா?
ஆ
இப்ப இது என்ன மாசம் இது?
இது பங்குனி உத்திர திருவிழா விடு.
இது இது இதை விட இது மாசம் ஆ அது ஆறு மாசம் நிறைய பலி கொடுப்பாங்க.
ஆ சித்திரை மாசம் ஆடி மாசம். ஆ ஆமா, அம்மன் கோயிலுக்கு.
அம்மா கோயிலுக்கு ஓட்டி போவாங்க, ஆடு ஓட்டி போவான்.
ஆ ஆ
ஓட்டினா போய் என்ன பண்ணுவோம் தெரியுமா?
ஆ ஆ ஆமா, தீர்த்தம் அது பேரு.
நிறுத்திவிட்டு தண்ணி தெளிப்பான் மேல. ஆமா வெட்டுறதுக்கு.
ஆ
அதுப்பா வானான்னு தான் சொல்ல முடியும்.
ஆ ஆ ஆ
அது வானான்னு தான் சொல்லும். ஆ குளிக்கிச்சா அப்படின்வான்.
ஆ ஆ
அப்ப அங்க வெட்டலாம் பாரு, அவன் உஷாரான ஆளா இருக்கணும்.
நட்டு சொல்றான் பாரு,
ஆ
கொடுவாள் வச்சு வெட்டலாம் வெட்டலாம் பாரு, அவன் உஷாரான ஆளா இருக்கணும்.
ஆ ஆ
பக்கத்துல கும்பல் நின்று இருப்பான். ஏய் கிடா வெட்ட மாட்டான்னுவான்.
ஆ ஆ ஆ
பக்கத்துல சும்மா இருக்க மாட்டான். வெட்டுறா அப்படின்னுவான்.
புரியுது சொல்றான்.
அந்த வெட்டுறான்னு சொல்றான் பாரு, அந்த என் மகனுக்கு தான் பாவம், வெட்டுறவனுக்கு பாவம் கிடையாது.
ஆ ஆ சரி. ஆ
அதனால மயில்ராவனா சொல்லு.
ஆ
மயில்ராவனை சொன்ன உடனே அந்த அம்மா ஏந்திருப்பா. மயில்ராவன் வந்தான் உனக்கு இல்ல, அந்த என் மகனு தான் சாமி கூட அவனு தான் சேரும்.
ஆ அது அந்த பாவம் எனக்கு வராது. சாபமே கொடுத்தாலும் அது சரி, அது ரைட்டு.
நீ கிளம்பு போவோம், கிளம்பு.
செட்டு வருகு அண்ணா போயிட்டு வரட்டுமா?
ஆ
ஏய் ஏய்,
அண்ணா ஏ கொடை எடுத்தாடா.
கிளம்பு.
எடவை எடவை
எங்க அண்ணா?
ஓ இப்ப நல்லா வந்து
ஆ
உட்காரு,
உதவாங்கிறவங்கள
ஆ ஐயோ, வயிறு வலிக்குது, வயிறு வலிக்குது, ஓ வயிறு வலிக்குது, வெளியே போற மாதிரி.
நடுத்தராசுல உட்காரு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஓ
பாத்ரூம் அங்க போய் வெளியே போக முடியாது. இங்க நின்னு நான் கூட பாத்ரூம் கட்டி வச்சிருக்கேன், அது என்ன காட்டுது மனுஷா. ஓடு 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 ஓடு.
உட்கார முடியாது. முடியாது முடியாது முடியாது.
ஆ
ஆ ஆ அங்கதான் நல்லா இருக்கும் வீடியோ கேமரா எடுக்கு.
ஆ ஆ ஆ பள்ள மகரத்துல.
ஆ நல்லா நல்லா ஆளு
ஆ
ஆ
நல்லா ஆளு. பாபா பாபா ஓடு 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 ஓடு.
அண்ணா எங்கடா கூட்டிட்டு வர்றா?
பாபா நம்ம ஊர்ல பாத்ரூம் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அது இப்பதான் பீங்க போச்சு வச்சுக்கிறான். நீ என்ன பண்ண கிடின்னு போற. இங்க வா, இந்த பாரு, இதான் பாத்ரூம்.
நல்லா தர
இப்ப பீங்க அங்கதான்
நீங்க
நல்லா தர வாயா.
நல்லா போய் ஆளு.
ஆ ஆ ஆ ஆ
அது வாய் நேரா போய் மூணு மூஞ்சி டம் கண்ணு மூணு முக்க அப்படியே கட்டிதான் உய்யும்.
ஓடி போச்சு.
ஏய் உட்காரு அண்ணா, கடமை உட்காருமா.
என்ன அப்ப என்ன
என்ன உட்கார்.
ஓகே.
ஏய் தூடா
உட்கார்ந்தாரா எடை போடு.
நல்லா காலம் வீசி தூக்கலாமா?
அண்ணா
தூங்க தூங்க.
ஆ தூக்க தூக்க. அப்பா ஆ எத்தனை கிலோ இருக்குதுன்னு கரெக்டா சொல்ல.
ஏய், எத்தனை கிலோ?
ஓ ஓ தங்கச்சி ஆடு போடுது.
ஆ
ஆறு ஓ அஞ்சு கிலோ, அறுபத்தஞ்சு கிலோ ஐயா.
அறுபத்தஞ்சு கிலோ.
ஆமா.
அறுபத்தஞ்சு கிலோ கம்மியாடி
ஏய்,
ஆ
இவனுக்கு
அந்த பூ கூட குறைய
ஆ
ஆ
வர தூரம்
தூங்குடா.
ம் ஆ பூ இது பூ.
இது பூ கூட வைக்கிறீங்க. இது இது எருக்கும் பூ.
இருக்கும்
மஞ்சாலு.
ஆ ஆ கிளம்பி.
வை. எத்தனை கிலோடா?
இது ஒன்பது கிலோ. இல்ல இல்ல ஒன்பது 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 கிலோ.
மொத்தம்
அறுபத்தஞ்சு ஒரு ஒன்பது
எத்தனை?
எழுபத்தி நாலு
எழுபத்தி நாலு.
எழுபத்தி நாலு.
நாலு கிலோ.
இதுல தண்ணி ஒரு பத்து கிலோ சேர்த்துக்கோ.
எண்பத்தி நாலு
ஆ
இதே இதே இடம் அங்க பூ வந்து
எண்பத்தி நாலு கிலோ தான் வரணும். ஆமா,
கிலோ ஒரு கிராம அதிகமா கூட கம்மியாக கூடாது.
ஆ
நீ போய் அங்க புள்ள வாங்கின்னு வந்த.
நான் பசியா இருக்கு, ரெண்டு ஏதாவது பழங்களும் சாப்பிட்டு போயிரு.
ஐயோ ஐயோ.
இங்க வந்து சாப்பிட்டு போ.
சரி
அதுக்குள்ள உனக்கு என்ன பயம்?
போய் கிளம்பு.
அங்க போய்
சரி கொடு கொடுத்த.
ஆ.
நந்தவன போய் அவனை ஓத்த இவனை ஓத்த அவனை பார்த்து இவனை பார்த்துங்க.
ஆ ஏய் போடா உள்ள. என் அண்ணன் நந்த சொல் பாடி அருமை எந்த புற சண்டிகை நான் மலர்ந்தோ
கண்ணியா
ஐயா, விடிந்தால் வெள்ளிக்கிழமை என்னுடைய அண்ணன் மயில்ராவணன் சொல்ல சொல்ல தவற மாட்டா. ராமபிரானே லட்சுமண பெருமாளை கொண்டு வந்து பலி கொடுத்து விட்டா இந்த பாமரை மக்கள் எப்படி உலகத்தில் வாழ்வார்கள்? ரிஷிபத்திரி விரதனா வாழ்ந்து கொண்டிருக்காரே, இனி பிறக்கும் கலியுகத்திற்கு இப்படித்தான் மனிதன் வாழ வேண்டும் அப்படின்னு எடுத்து காட்டுவதற்காக பிறந்தார் பெருமான் அல்லவா? அவர்களை கொன்று விட்டா உலகமே அழிந்து விடுமே ஐயா. இவரை காப்பாற்றுவதற்கு யாருமே வரமாட்டார்களா? சரி, இந்த நதிக்கரையில் கொஞ்ச நேரம் அமர்ந்து யாராவது வருகின்றார்களா அவர்களுக்கு உதவி செய்வதற்கு அப்படி என்று பார்த்து அதற்கு பிறகு மலர் ஜலம் எடுத்து போகலாம்.
ஆ
கொஞ்ச நேரம் இங்கே அமர்ந்து போகலாம்.
இப்படியாக அத தூர தண்ணி காணுது.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அத நந்தவன் வந்து ஐந்து பருமன் இருக்க அந்த நேரத்துல அத ராவண தம்பி இத விபூஷன் பார்.